விடுதலை, விடுதலை, என் இயேசு தருகிறார் விடுதலை. எழுந்து வா, அவரை நம்பி வா, இன்றே தருகிறார் விடுதலை, விடுதலை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 54ஆம் சங்கீதம் 7வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிகட்டுதலை கண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்திலே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களானாலும் சரி, அல்லது உலகத்திலே காணப்படுகிற உலகத்து ஜனங்களாக காணப்பட்டாலும் சரி, தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்களையும் போராட்டங்களும் கடந்து வருகிறதான பொழுது அவர்கள் மனிதர்களுடைய உதவியை நாடி தேடி கடந்து செல்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். நம்மை விடுவிக்க வந்தவர்களே போராட்டக்காரர்களாக மாறின கதைகள் எத்தனையோ எத்தனையோ. ஆனால் ஒரு மனிதன் தேவனை சார்ந்து அவரையே நம்பி அவரையே பற்றி அவருக்கென்று வாழ்ந்து கொண்டிருப்பானானால் நிச்சயமாக அவன் விடுவிக்கப்படுவதும் சத்துருவனுடைய சரிகட்டுதலை காண்பதும் நிச்சயமாய் காணப்படுகிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரையுள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியரும் அப்புறத்திலுள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சிரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை நன்றாக கவனித்து பாருங்கள். மோவாபியரும் அம்மோனியரும் அப்புறத்திலுள்ள மனுஷரும் யோசபாத்துக்கு விரோதமாக கடந்து வந்து விட்டார்கள். யோசபாத் மிகவும் பயந்து போனார். ஆனால் அவர் ஒரு காரியத்தை நன்றாக அறிந்திருந்தார். நான் ஆராதிக்கிற தேவன் அவர் மிகவும் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் யுத்தத்தில் வல்லவர் என்பதை நன்றாக அறிந்து வைத்திருந்தார். ஒருவரும் அவரை மேற்கொள்ள முடியாது என்பதை அவர் நன்றாக அறிந்து விசுவாசித்தபடினாலே உபவாசித்து கர்த்தரை அவர் துதிக்கிறவராய் காணப்பட்டார். 20ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே வாசித்து பாருங்கள். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி தெய்வ சமூகத்துல விண்ணப்பிக்கிற மன்றாடுகிற ஒரு யோசபாத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் என்ன செய்தார்?
ஒரு மனமாக ஒன்றாக சேர்ந்து வந்ததான யோசபாத்துக்கு விரோதமாக ஒரு கூட்டமாய் கடந்து வந்தவர்கள் ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் பட்டயத்தை எழும்ப செய்தார். தம்மை நம்பின தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிச்சயமாய் வெற்றியை கொடுக்கிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர். ஆம், எனக்கான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக உலகமே எதிர்த்து வந்தாலும் நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். யோசபாத்தோடு கூட இருந்த தேவன் உங்களோடு கூட நிச்சயம் இருப்பார். உங்கள் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பார். உங்களை எல்லா சத்துருக்களுடைய கைக்கு நீங்க நிச்சயமாக விடுதலை செய்வார். உங்களுக்கு விரோதமாக சத்துரு பலவிதமான பலவீனங்களோ வியாதிகளோ பிரச்சனைகளை கொண்டு வருகிறானா, கர்த்தரை மாத்திரம் அவருடைய வல்லமையை மாத்திரம் விசுவாசித்து அவரை துதிக்கிறவர்களாக, மகிமைப்படுத்துகிறவர்களாக, அவருடைய திருப்பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களானால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்கள் வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டு. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நிம்மதியும் சமாதானமும் உண்டு. இதனால் அவரை மாத்திரம் சார்ந்திருங்கள், அவரை முருக பற்றி கொண்டு வாழுங்கள். அவருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுதலை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இது எங்களை விடுதலை செய்கிறவர், இது எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை பலப்படுத்துகிறவர் அப்பா. யோசபாத்துக்கு விரோதமாய் பலர் எழும்பி வந்தாலும் என் தேவநீர் அவரோடு கூட அவரை விடுவித்தது போல நாட்களை தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற சத்துருவானவன் சகல விதமான சதி மோசங்களில் நின்றும் தகப்பனே தம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக. நீர் பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பீராக. கலங்கி போய் பயந்து போய் இனி என்ன செய்ய வேண்டும் என்று பரிதபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் என் தேவன் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் விடுதலை செய்யும். நீரே அவர்களுக்கு தகப்பனாய் கர்த்தாவே உற்றார் உறவினரான என் தகப்பன் கூடவே இருந்து வழி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே, எல்லாருடைய கண்ணீரையும் துடைப்பீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெய்வீக சமாதானத்தினால் கர்த்தர் நிறைக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நிரந்தரமான விடுதலையை, எங்கும் கிடைக்காத நிம்மதியை இயேசு ஒருவரே தருகிறாரே, இயேசு ஒருவரே தருகிறாரே. உன்னை வெறுக்காதவர், உன்னை தள்ளாதவர், இன்றே உன்னை அழைக்கிறார். எழுந்து வா, அவரை நம்பி வா, இன்றே தருகிறார் விடுதலை, விடுதலை, விடுதலை. என் இயேசு தருகிறார் விடுதலை. எழுந்து வா, அவரை நம்பி வா, இன்றே தருகிறார் விடுதலை. எழுந்து வா, அவரை நம்பி வா, இன்றே தருகிறார் விடுதலை.